Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி ஒன்று எஃப் முப்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு Bolero pickup extra long one point seven வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், திருச்சி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பத்து மாதம், இன்சூரன்ஸ் பத்து மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம். வண்டியில் டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள். டயர் கண்டிஷன் எல்லாம் ஒரு ஹாஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. ரெண்டு புதுசு, ரெண்டு எழுபது பர்சன்ட் பாருங்கள். இது வந்து ரெண்டு டயர், பேக் டயர் ரெண்டும் புதுசு, ஃப்ரண்ட் டயர் வந்து ரெண்டும் எழுபது பர்சன்ட் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ரேஞ்சில் தான் ஓடி இருக்குது. மைலேஜும் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தரவாக செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும்னாலும் சரி, உங்ககிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். எங்ககிட்ட விளம்பரம் பண்ணணும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி பாருங்கள், ஸ்டெப்னி எல்லாமே செட்டாக வாங்கி கொடுத்துருவேன். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது, எந்த வித டேமேஜும் கிடையாது, நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப்போட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பத்து இருபது அனுசரித்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கரெக்டாக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஏழு லட்ச ரூபா மினிமம் ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் பொறுத்து ஃபைனான்ஸ் சேர்ந்தும் கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி நல்லா தெளிவாக தரமாக பக்காவாக இருக்குது. பெயிண்டிங்லாம் கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். வண்டி அந்தளவுக்கு கிளியராக கொடுப்போம் நம்ம. இன்சைடெல்லாம் பாருங்கள், இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. பார்த்தாவே பக்காவாக இருக்குது. அந்தளவுக்கு நல்லா தெளிவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், திருச்சி மாவட்ட நம்பரு, ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சி பத்து மாதம், இன்சூரன்ஸ் பத்து மாதம் எல்லாம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ரெண்டு எழுபது பர்சன்ட் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசு. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு தெளிவாக வாங்கி கொடுத்துருவேன். வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க.
நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். பைனான்ஸ் வசதியும் ஏழு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.